ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நானும் இதே மாதிரி தான் காலேஜில் ஃப்ரெஷர்ஸ் டேக்கு உட்காந்துருந்தேன். நான் வந்து ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் தான், சி ஸ்கூல் கேர்ள் தான். ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே வரோம், எப்படி இருக்க போகுது கோர்சஸ்லாம், சரியாக படிப்போமா, அந்த மாதிரிலாம் நிறைய எனக்குள்ள நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு, நிறைய டென்ஷனாகவும் இருந்துச்சு. பட் இங்கே நிறைய பேரை நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பார்க்குறது, ஐ மீன் கான்ஃபிடென்ட்டாக உட்காந்துருக்கிறத பார்க்குறேன். அதுவே பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது இப்போ. கல்வியிலேயும் சரி, மற்ற எல்லா விஷயங்களையும் சரி, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஆஹ் நான் வந்து ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து எங்கள் சேர்மன் தான் ஃபுல்லாக கான் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க, ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தாங்க. அது மூலமாக தான் நான் படித்தேன். ஸோ எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், ஜாப் கிடைக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்டூடியஸாக ரெஸ்பான்சிபிளாக மட்டும்தான் படித்தேன். பட் எங்களோட டிகிரியை விட மருத்துவத்துறை, அதுவும் ஸ்பெஷலி நர்ஸ் அப்படின்னா இன்னும் ரொம்ப வந்து ரெஸ்பான்சிபிள் ரொம்ப அதிகமாக இருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணும், மற்றவங்களுக்கு அந்த சேவை செய்கிற மனப்பான்மை இந்த வயசுலேயே இருக்கணும், நிறைய அவங்க வந்து கோத்ரூ பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு நர்ஸாக இருக்காங்க. அவங்க வந்து கோவிட் டைம்லலாம் அவ்வளோ கோத்ரூ பண்ணாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, கோவிட் டைமில் தான் அவங்களுக்கு டெலிவர் ஆச்சு. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் எல்லாத்தையும் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாங்க. எனக்கும் பயமாக இருந்துச்சு. பட் அந்த பொண்ணு அவ்வளோ கரேஜியஸாக போய், நானே இப்படி இருந்துச்சுன்னா இன்னும் யார் பார்க்குறது? அப்போல்லாம் நர்சஸ்க்குலாம் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருந்துச்சு, வெளியில இருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு ஜாப். நீங்கள் எல்லாரும் அதை ரொம்ப நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கல்வி நிறுவனங்களுக்கு என்னை அழைத்து, இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒரு காலேஜ் இன்ஸ்டியூட்டுக்கு வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இன்வைட் பண்ண சக்தி அம்மாவுக்கும், அதுக்கப்புறம் director doctor Balaji sir and நம்மளோட chief guest Rohini Devi ma'am, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. நீங்கள்லாம் சிறகடிக்க ஆசை பார்ப்பீங்களா? பார்ப்பீங்களா? பிடிக்குமா? Thank you so much. So உங்களுக்குள்ள நிறைய பேஷன்ஸ் இருக்கலாம், நிறைய டேலண்ட்ஸ் இருக்கலாம், நிறைய இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கலாம். அதையும்